பெண்ணின் முழு வெற்றி. எத்தனைதான் பெண்கள் முன்னேற்றம் அடைந்தாலும் இன்னும் ஏதோ ஒன்றிற்காக பிறர் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் கட்டாயத்திலே அவளின் சில யோசனைகள் வெளிவராமலே தோற்றுப்போவதில் வெற்றி என்னும் வாசலை தொட அவள் அத்தனை போராட வேண்டியிருக்கிறது. சில பெண்களுக்கு ஒப்புதல் பெற அவசியம் தேவைப்படாது. அவள் வெற்றியின் வாசலை கொஞ்ச காலத்திலேயே தொட்டு விடுகிறாள். ஒரு பெண்ணின் வெற்றி அவள் முழு முயற்சி செய்கிறாள் என்பதை பற்றியது மட்டுமல்ல, அவளுக்கு ஆதரவாக பலம் கொடுத்து தூக்கிவிடும் கரங்களும் தான் அவளின் முழு வெற்றியை நிர்ணயம் செய்கிறது. இந்த இடத்துல பெண்ணின் முழு வெற்றி அப்படின்றது வந்து நம்ம மட்டும் ஒரு பெண் மட்டும் நினைச்சா மட்டும் பத்தாது. அவ குடும்பமும், அவளை சுற்றி இருக்கிற சூழலும், அவளை சுற்றி இருக்கிற நண்பர்கள், அவளை சுற்றி இருக்கிற பெண்கள், பொதுவாக மொத்தமாக சொல்லணும்னா பெண்கள் அவளுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பலம் கொடுத்து அவளை எல்லா நேரமும் அவ உடஞ்சி போகிற நேரத்தில் அவளுக்கு நல்ல ஒரு ஆறுதல் கொடுத்து தைரியம் கொடுத்து தூக்கி விட்டாங்கன்னா அவளோட வெற்றி வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவ அவ என்ன வேணா சாதிக்கலாம். அவ சாதாரணமா ஒரு இடத்துல ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறான்னா கூட அந்த சின்ன முயற்சி அவளுக்கு வந்து டெய்லி தினமும் அந்த முயற்சியில வந்து அவ விடாம செய்யும் போது அவ பெரிய வெற்றியை அடைவா. அந்த வெற்றி வந்து அவளுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதில்ல. எல்லாருக்கும் அப்படி கிடைக்கிறதில்ல ஈஸியாக. சில பெண்களுக்கு வந்து அந்த முயற்சியே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்க வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு. தினம் தினம் அவங்க எழுந்து அன்றாடம் வேலைகளை பார்த்து அந்த இதில் வந்து அவங்க அது பண்ணுறதே மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. ஆனால் சில பெண்களுக்கு வந்து ஒரு அளவுக்காவது அவங்க பிடிச்சதை செய்ய முடியுது. அவங்களுக்கு சாதனை செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கும், ஆசை மட்டுமே இருக்கும். ஆனால் சில பெண்கள் அதை நிறைவேற்றிக்கிறதுக்கும் போராடுறாங்க. ஆனால் அதை முழுமையாக வந்து போராடி அதில் அச்சீவ் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா நான் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க ஏதோ ஒரு தடைகள் விதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்களுக்கு. ஆனாலும் நம்ம அதனால ஓஞ்சு போகாமல் நம்ம இன்னும் இன்னும் வந்து தினம் தினம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வருது, நம்ம எதில் வந்து சிறப்பாக இருக்கோம் அப்படின்னு நம்மளே நம்மளை கண்டுபிடிச்சு நம்மளை நம்மளே செதுக்கிட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதை மனசில் ஏற்றிக்காம காதில் வாங்காமல் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பிடிச்சமானவங்க, உங்களை என்கரேஜ் பண்ணுறவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கூட நீங்கள் பேசுங்க. அதிக நேரம் அவங்களோட செலவிடுங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் வெற்றி உங்கள் கையில் இருக்கும்.
எழுதுறது வரிகள் எல்லாமே.
எல்லாமே என்னோட அனுபவம், எனக்கு நடக்கிறது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கிறது தான்.
இது மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே மோட்டிவேட்டடாக இருக்கணும். இதுதான் என்னோட ஆசை. மிக்க மிக்க நன்றி தோழிகளே. எனக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்க என்னோட தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் பெண்களுக்கு குறிப்பாக நான் எப்போவுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் சின்ன மாற்றம் வந்தால் கூட அது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி தோழிகளே. இதை அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. உங்களோட பேசணுன்ட்டு ஆசையாக இருந்துச்சு, ஆர்வமாக இருந்துச்சு. அதான் இதன் மூலமாக பேசலான்னு தோணும். இது வரைக்கும் என் எழுத்து மூலமாக தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போது என்னோட குரல் மூலமாக உங்களோட இணைந்து இருக்கணுன்ட்டு ஒரு தோணுச்சு, ஒரு புதுசாக ஒன்று தோணுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தினமும் பேசலாம். தினமும் நான் இதையே இந்த மாதிரி போடுறேன். கருத்துக்களில் சொல்லுங்கள், இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் தோழிகளே.